முழு உடல் பரிசோதனை. உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது மருத்துவமனைக்கு செல்கிறோம். மருத்துவமனையில் என்ன நோய் என்று கண்டறியறதுக்கு டெஸ்டெல்லாம் எடுக்க சொல்கிறாங்க. அதெல்லாம் எங்கே எடுக்கணும்? நீங்கள் இங்கெல்லாம் எடுங்க, எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சில மருத்துவர்கள் அவர்கள் செய்யும் அதே மருத்துவமனையில் டெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன டெஸ்ட்டுன்னா, blood test, urine test, scan, X-ray மற்றும் ECG, CT scan, MRI scan, abdominal scan, echo, treadmill test, TMT, அதாவது டிஎம்டி, அதாவது ட்ரெட்மில் அந்த டெஸ்ட்டு, அப்புறமா எக்கோ, அந்த டெஸ்ட்டு முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் ஆன்ஜியோ எடுக்க சொல்லுவாங்க. டிஎம்டியில் பாசிட்டிவ் இருந்ததுன்னா ஆன்ஜியோ பண்ணணும். ஆன்ஜியோ பண்ணோடனே ஷண்ட் வைக்க சொல்லுவாங்க. ஷண்ட்டு இல்லைன்னா பைபாஸ் சர்ஜரி பண்ண சொல்லுவாங்க. இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஒரு எவ்வளோ செலவாகும்? அந்த செலவு குறைவாக எடுக்கும் ஒரு இடம், ஒரு டயக்னோஸ் சென்டர் இருக்கிறது சென்னையில். அதுவும் மிக மிக குறைந்த செலவில் நீங்கள் வசதியாக எல்லா டெஸ்ட்டுகளையும் ஒரே இடத்தில் எடுத்துக்கொள்ளும் வசதியும் இங்கே இருக்கிறது. அங்கே வாங்க, அந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். பூந்தமல்லி ஹை ரோடில் இருக்கிற அரும்பாக்கத்தில் வைஷ்ணவா காலேஜ் காம்பஸ் உள்ள விவேகானந்தா டயக்னோசிஸ் சென்டர், அதுதான் உங்களுக்கு விரைவாகவும் மிக குறைந்த செலவிலும் எல்லா டெஸ்ட்டும் ஒரே இடத்தில் டிடிஜிடி வைஷ்ணவா காலேஜ் கோ எஜுகேஷன் காலேஜில் அமைந்திருக்கிறது இந்த விவேகானந்தா டயக்னோசிஸ் சென்டர். இங்கே ப்ரெக்னன்சி டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. மிகச்சிறந்த பரிசோதனை நிலையம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த இடத்த பற்றி டீட்டெயிலை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends, thanks for watching.